கொஞ்சம் அமைதியா. வேதமும் ஆகமும் இந்த ஆடி மாசத்தை அவ்வளவு சிறப்பா சொல்லியிருக்கக்கூடிய காரணத்தினால பல சிவாலயங்கள்ல அன்னையினுடைய திருவிழால இங்க பூர்ணாதி பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் கொடியேற்றுவாங்க. இது அந்த கொடியேற்றம் எதுக்குன்னு கேட்டீங்கன்னா சிநேகவல்லி தாயாருடைய திருவிழாவுக்காக. அது 10 திருநாள். திருவாடானையினுடைய சிறப்பு இந்த மேலமாகாண நாட்டார், கீழ்மாகாண நாட்டார், 22 கிராமக்காரங்க, அது மட்டும் இல்லாம 5 மாகாணங்கள். அதுக்கப்புறம் சுந்தரர் கைலாச காட்சி வரை நடந்தா மொத்தம் 16 நாள் திருவிழா. நீங்க உங்களுக்கு எல்லாம் தெரியும், கேள்விப்பட்டிருப்பீங்க, தெரியாதவங்களுக்கு சொல்லுங்க. பாருங்க, சாமிக்கு 10 நாள் தான், அம்பாளுக்கு 16 நாள் திருவிழா நடக்கும். சிவனுக்கு சிவராத்திரி ஒரு நாள் தான், ஆனா அம்பாளுக்கு நவராத்திரி 9 நாள். அப்ப என்னமோ சாமி ஆகமத்தின் மூலமா வேதத்தின் மூலமா நமக்கு சொல்ல வர்றார். ஏன் தனக்கு ஒரு நாள் தான் பண்ணிக்கிறார் பூஜையை, ஆனா என்னைய கொண்டாடும் போது ஒரு நாள் திருவிழா போறோம், 10 நாள் திருவிழா போறோம். ஆனா நீ சிநேகவல்லி தாயாருக்கு திருவிழா பண்ணும்பொழுது 16 நாள் கொண்டாடுங்கிறார். அப்ப இந்த உலகத்துல பெண்கள் எவ்வளவு முக்கியமானவங்க அப்படிங்கிறத பெண்களை வந்து கண்மணிக்கு ஒப்பா சொல்லியிருக்காங்க. ஆனா அவங்க நெருப்பு மாதிரி இருப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அவங்களை எப்படி பார்க்கணும், பூ போல பாத்துக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எங்கெல்லாம் பெண்களை கண்டாலும் அந்த பெண்கள் எங்கே போற்றப்படுகிறார்களோ அந்த வீடு நல்லா இருக்கும், அந்த ஊரு நல்லா இருக்கும், அந்த உலகம் ரொம்ப சிறப்பா இருக்கும். அதனாலதான் நம்முடைய சமயத்துல பூமாதேவி அப்படின்னு பூமிக்கே பெண்ணுடைய பேர் வச்சிருக்காங்க. இந்த மஞ்சள்ல இழுத்து விட வேண்டும் என்று வேண்டி பிரார்த்தனை செய்து கொள்ளுகின்றேன் அப்படின்னு கேட்கக்கூடிய மந்திரம் அது. கையில பூக்கள் எடுத்துட்டீங்களா? சொல்லுங்க எல்லாரும். ஓம் பேசாதமாங்க. 5 கரத்தனை சொல்றார், யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகன் தன்னை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. அவிக்னம் குருமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா. ஏ விநாயக பெருமானே, 100 சூரியர்கள் கோடி சூரியர்கள் இணைந்து ஒளிர்ந்தால் எவ்வளவு வெப்ப ஆற்றல் இந்த உலகத்திற்கு இருக்கின்றாய்.
உன்னை இந்த மஞ்சளிலே அன்னை எழுந்தருளி அருளி செய்ய வேண்டும் என்று விநாயகப் பெருமானே உன்னை ஆராதனை செய்து வேண்டி விண்ணப்பம் செய்கின்றேன். ஓம் விநாயகா போற்றி போற்றி. அந்த மஞ்சள்ல புடிச்சிருக்கிறாலே அருகம்பிலோட அது மேல அந்த மலர்கள் எல்லாம் அப்படி இந்த விளக்கு எப்படி வளர்ந்து வரும் பொழுது எல்லாருக்கும் வெளிச்சம் கொடுக்கிறதோ அது போல நாம் இந்த உலகத்துல என்னுடைய வாழ்க்கையை நான் வளர்த்துக்கும் பொழுது, என்னுடைய வாழ்நாள் வளரும் பொழுது எல்லாருக்கும் பயனுள்ளவரா நான் இருக்கணும்னு நினைச்சுக்கிட்டு ஏத்திக்கணும் அந்த விளக்கை. மூலஸ்தானத்திலையும் இந்த விளக்கை ஏத்தி நீங்க அதுக்கு ஒரு தீபம் பாருங்க, அவர் ஏத்திட்டாரா பாருங்க. கோயிலுக்குள்ளே அந்த பூசாரி கோயில் உள்ள விளக்கை ஏத்தி பூஜை பண்ண சொல்லுங்க. சொல்லிட்டே அவர் செய்வார். சொல்லிட்டே ஏத்துங்க, எல்லாரும் சொல்லுங்க. ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி, ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி. சத்தமா சொல்லுங்க. ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி, ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி, ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி. இப்ப கையில கொஞ்சம் மஞ்சள் அரிசியும் மலர்களும் எடுத்துங்க. இப்ப விளக்குல அன்னை மாரி தாயார ஆவாகனம் பண்ண போறோம். அண்ணா நீ கொஞ்சம் பேசாம கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் சௌரியமா இருக்கும். நீ இது கொஞ்சம் இங்க பாரு, இங்க பாருப்பா, உங்க கேள்வி எல்லாம் அப்புறம் வச்சுக்கங்க. பூஜை பண்ணும்போது இடைஞ்சல் பண்ணாது. கொஞ்சம் தொண்டர்கள் கொடுக்கும்போது அமைதியா கொடுங்க, இல்லைன்னா அப்புறம் கொடுங்க. தம்பி இங்க பாருங்க, கொடுக்கறதுக்கு முடிஞ்சா கொடுங்க, இல்லைன்னா இந்த பக்கம் வாங்க, அப்புறம் கொடுங்க. பூஜை பண்ணும்போது தொந்தரவு பண்ணாதீங்க, வாங்க. அலங்கார நாயகியே, காந்தி விளக்கே, காமாட்சி தாயாரே, பசும்பொன் விளக்கு வைத்து பஞ்சு திரி போட்டு குளம் போல எண்ணெயிட்டு கோலமுடன் ஏற்றி வைத்தேன். ஏற்றினேன் திருவிளக்கு எங்கள் குடிவிளங்க. அன்னையே, மாளிகையில் ஜோதியுள்ள மகாமாரியை கண்டு மகிழ்ந்தேன் யான். மாங்கல்ய பிச்சை மடிப்பிச்சை தாருமம்மா, சந்தான பிச்சையுடன் தனங்களும் தாருமம்மா, பெட்டி நிறைய பூஷணங்கள் தாருமம்மா, பட்டி நிறைய பால் பசுவை தாருமம்மா, புகழுடம்பை தாருமம்மா. 20 வயசு 25 வயசு வரையும் சின்ன விரலா இருந்தது பெரிய விரலா வரும் இல்லையா? அந்த குழந்தை மொத்தமே ஒரு அடிக்குள்ளதான் அந்த குழந்தை பிறந்திருக்கும். ஆனா எஞ்சான் வளர்ந்துரும் அந்த குழந்தை. 6 அடி 7 அடி கூட மனிதன் வளர்ந்துடலாம் இல்லையா? ஆனா கண்மணி மட்டும் எப்படி பிறந்ததும் எப்படி இருந்ததோ அப்படிதான் ஓம் சொல்லுங்க, அப்படி நிறுத்தி சொல்லணும், சரியா? ஓம் இப்படி சொல்லி நீங்க நிறுத்திக்கணும். நான் மந்திரம் சொல்லுவேன். நமஹான்னு சொல்லும் பொழுது நீங்க அந்த குங்குமத்தை மோதிர வரலும் கட்டவரையும் பூத்து தனக்கு உண்டான மருத்துவ குணத்தை இந்த உலகத்துக்கு கொடுத்துட்டு மறுபடியும் பூமியில வந்து அது விதையா போயிடுறதோ அது போலதான் மனிதனுடைய உடம்பு பிறக்கும் பொழுது உதவியா இருக்கும்.
அந்த மாலை போடுற மாதிரி பிடிங்க. அப்படி மாலை பிடிங்க. சந்திராயோகத்துல எல்லாமே அந்த மாலை பிடிங்க.
நம்ம பிறந்து முடிச்சு நம்முடைய பணியை முடிச்சதுக்கு அப்புறம் அது தாருமம்மா தாயே உந்தன் தாளடியில் சரணடைந்தேன். அன்னையே முறையில கும்பாபிஷேகம் செய்து அன்றாட வாரந்தோறும் நடைபெறக்கூடிய நல்ல பூசாரிகளை வச்சு பூஜை செய்து இங்கே நடக்கக்கூடிய அத்தனை விழாவும் விருப்பப்பட்டு உண்மையா சத்தியமா நடக்கிறதுனால நவகிரகங்கள்னா தங்களுடைய பார்வையை விலக்கிட்டு கெடுதலான பார்வையை கொடுத்தாங்க. அப்போ புராணங்கள்ல இருந்து, கோயில் பூஜையிலிருந்து அல்லது பெரியவங்களுடைய வார்த்தையிலிருந்து நாம் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டா, நாம் நல்ல வார்த்தை பேசினால் நமக்கு திரும்ப நல்ல வார்த்தை கிடைக்கும். நாம் நல்ல பார்வையை பார்த்தால் திரும்ப நமக்கு கனிவான பார்வை கிடைக்கும். நம்ம நல்ல விஷயங்களை கேட்டால் நம்மளால நல்ல விஷயங்களை பேச முடியும். நல்லதை அனுபவிச்சா நல்லதே நடக்கும். அப்போ நல்லது நடக்கிறது எப்படி, எது நல்லது எது கெட்டதுன்னு நமக்கு தெரியலையே அப்படின்னு கேட்டா, அம்மா சொல்றதை, அப்பா சொல்றதை, ஆசிரியர் சொல்றதை, பெரியவங்க சொல்றதை கேட்டா நல்லது, அவ்வளவுதான். ஆனா பெரியவங்கிற போர்வையில இருந்துகிட்டு சாராய கடை வச்சிருக்காங்களே, அவங்க சொல்றதை கேட்கக்கூடாது. சாமி இல்லைன்னு வெளியில சொல்லிட்டு வீட்டுக்குள்ள போய் உட்கார்ந்து சாம்பிராணி போட்டு ஐயர் வச்சு பூஜை பண்றாங்களே.
இப்ப தமிழ்ல தானே சொன்னேன். என்ன சொன்னேன்? பிறர் வயமாக யாரெல்லாம் மத்தவங்க செய்யக்கூடிய தப்புக்கு பலியாகாம, அவன் சிகரெட் சாப்பிடான் நான் சாப்பிடுவேன், அவன் தண்ணி அடிக்கிறான் நான் தண்ணி அடிப்பேன், சாராய கடை வச்சிருக்கான் போய் குடிப்பேன், அவன் ஊழல் பண்றான் நானும் ஊழல் பண்ணுவேன், அவன் காசை கொடுக்குறான் அதனால வாங்கி நான் ஓட்டு போடுறேன் அப்படின்னு மத்தவங்க வேலை பழிய போட்டுட்டு இவங்க தப்பு பண்றாங்களோ அவங்க கிட்டக்க தெய்வம் வரவே வராதுன்னு சொல்றாங்க. பிறர் வயமாக பெரியோய் போற்றி. ஏன்னா மாரி தாயாரும் சிநேகவல்லியம்மனும் ஆதிரத்தினேஸ்வரரும் நம்ம கும்பிடக்கூடிய தெய்வங்களும் நமக்கு வேணுங்கிறத படைச்சிட்டு அவங்க நம்ம கிட்டக்க வந்து எதையும் வேண்டி கேட்கவே இல்லை. நீ இதை கூட அதை கூட சாமி கேட்டுதானே மாரியாத்தா கூப்பிட்டு உங்களை அதை கூட கேட்டாங்களா? என்ன ஒண்ணுமே கேட்க மாட்டாங்க.
மலர்களையும் தண்ணீரும் சேர்த்து எடுத்துக்கங்க. முதல்ல சக்கரை பொங்கல், அப்புறம் லட்டு, அப்புறம் தேங்காய் மூடி 2 மூடி, பழம், வெத்தலை பாக்கு, இதெல்லாம் தண்ணீரை தெளிக்கணும். தெளிச்சுட்டு அந்த பூவினால அதெல்லாம் தொடணும். ஒவ்வொரு பதார்த்தமா மெதுவா தொடணும். தொட்டுட்டு கையில பூ எடுத்து வச்சிருந்து 2 கையும் இப்படி இங்க பாருங்க, இப்படி விரிச்சு கையில வச்சுக்கிட்டு நான் சொல்றதை வாங்கி சொல்லணும். ஓம் பிராணாய ஸ்வாஹா, ஓம் அபானாய ஸ்வாஹா, ஓம் விதானாய ஸ்வாஹா, ஓம் உதானாய ஸ்வாஹா, ஓம் சமானாய ஸ்வாஹா, ஓம் பிரம்மணே ஸ்வாஹா. பிரம்மணிம ஆத்மன் அமிர்தத்வாயா. அந்த குத்து விளக்குடைய பாதத்துல அந்த பூக்களை எல்லாம் வச்சிருக்க. இந்த 7 மந்திரமும் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம காற்று சுவாசிக்கிறோமா இல்லையா, அதுல 10 வகையான காற்று இருக்கு. அப்படியே சொல்லுங்க. சர்வ மங்கள
மாங்கல்யே சிவே சர்வாதி நமோஸ்துதே. குத்துவிளக்குக்கு அப்பால வச்சிருங்க. மணி எல்லாம் போருப்பா. கை ரெண்டையும் அப்படி அந்த சூடலுக்கு முன்னால காமிச்சு கண்ணில் ஒத்திக்கங்க. அதை தொடாம, சூடலை தொடாம ஒத்திக்கங்க. இப்படி கையில அப்படி காமிச்சு கண்ணில் ஒத்திட்டீங்கன்னா அந்த சூழல்ல கூடிய இருந்தாலும் கடைசியா இந்த மாதிரி ஏன் நான் அதை பண்ணிட்டேன், இதை பண்ணிட்டேன், எனக்கு கண்ணு ஒண்ணு பாக்குது, காது ஒண்ணு கேட்குது, உடம்பு ஒண்ணு. அதாவது அந்தந்த வரிசையில கொலை போடுங்க. தம்பி நீ நின்றுட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கேன், அப்படியே நெத்துக்க பண்ணிட்டாரு. ஒரு தடவை கையில் எடுத்துக்க பாப்பாரு, 3 தடவை எடுக்காது, ஒரே தடவை எடுத்துக்க, ஒரு தடவை எடுத்து போதும். இந்த பக்கம் ஒருத்தர் இன்னொரு பூசாரி இருந்தா அப்படி கொடுக்கலாம். அவர் இருந்தார் ஒருத்தர், அவர் எந்த வரட்டும், நல்லா வரட்டும், அவரும் கொடுக்கலாம்.
அப்ப ஊத்த ஆரம்பிங்க. லைன்ல நில்லுங்க.